கோவை சூலூர் அருகே உள்ள கேபிஆர் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி மாணவர்கள், பேராசிரியர்கள் இணைந்து மனித செயல்களை கொண்ட முதல் இந்திய செயற்கை நுண்ணறிவு ரோபோவை உருவாக்கி அசத்தியுள்ளனர். ஆயிரத்தி அறுநூறு மணி நேர உழைப்பில் உருவாகியுள்ள இந்த ஆறு அடி உயர நாற்பது கிலோ எடை கொண்ட ரோபோ த்ரீ டி பிரிண்டிங் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டுள்ளது. மனிதர்களைப் போலவே இருபத்தி ஆறு விதமான செய்கைகளை செய்யும் திறன் கொண்ட இந்த ரோபோ செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் உதவியுடன் மனிதர்களுடன் உரையாடவும் செய்யும்.
What is a Xavier Richards?
This is a booking.
Release delegate. The two yard, twenty meter, pitch with a wicket at each end, each comprising two bails balanced on three stumps. India, officially the Republic of India, is a country in South Asia.
Tell about Tamil Nadu.
Tamil Nadu is the southernmost state of India.
Hi, I am Doctor Arivazhagan, Innovation Officer of K P R I I T. இங்கே நாங்களும் எங்களோட ஸ்டூடெண்ட்ஸும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்கோம்னா, ஒரு ஃபுல் ஹியூமனாய்டு ரோபோட் பண்ணியிருக்கோம். Full size human size, six feet tall, forty K G weight உள்ள ஒரு ஹியூமனாய்டு ரோபோட். இதனால் ஒரு twenty to twenty six human postures பண்ண முடியும். இது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் கூட கனெக்ட் பண்ணியிருக்கிறதுனால இதனால் லிசன் பண்ணுற கேப்பபிலிட்டி இருக்குது, திங்க் பண்ணுற கேப்பபிலிட்டி இருக்குது. அண்ட் then நீங்கள் கேட்ட கொஷின்ஸ்க்கு லாஜிக்கலான ஆன்சர்ஸ் சொல்லக்கூடிய ஒரு கேப்பபிலிட்டி இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம வந்து நம்ம ஹியூமனாய்டு ரோபோட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த ஹியூமனாய்டு ரோபோட்டில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இதோட ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே வந்து த்ரீ டி பிரிண்டர் யூஸ் பண்ணி நாங்கள் பிரிண்ட் பண்ணியிருக்கோம். அண்ட் then இதோட எலக்ட்ரானிக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜேவியர், அப்புறம் ப்ரோக்ராமிங் எல்லாமே ஜேவியர் வந்து அவங்க ட்ரிபிள் இ, இசிஇ ஸ்டூடெண்ட்ஸ், அப்புறம் சிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் கூட கம்பைன் பண்ணி அவர் அது டெவலப் பண்ணியிருக்காரு. நான் மெக்கானிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்கள வச்சுக்கிட்டு இந்த ஃபுல் ரோபோட்டோடைய ஸ்ட்ரக்சர்ஸ் பில்ட் பண்ணியிருக்கோம்.
ஹாய், என் பேர் வந்து சேவியர் ரிச்சர்ட்ஸ், அசோசியேட் இன்னோவேஷன் ஆஃபீஸராக நான் வந்து கேபிஆர் ஐஐடியில் ஒர்க் பண்ணுறேன். ஸோ இது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து fully life size three D printed humanoid robot நாங்கள் வந்து பில்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட ஸ்பெஷல் ஃபீச்சர் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை நாங்கள் வந்து இன்டெகிரேட் பண்ணியிருக்கோம். ஓப்பன் ஏஐ எல்லாமே நாங்கள் வந்து இன்டெகிரேட் பண்ணியிருக்கோம். அண்ட் then இது இது வந்து எங்கே நம்ம வந்து ரியல் டைமில் யூஸ் பண்ணலாம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு டீச்சராக இந்த ரோபாட்டை நம்ம வந்து கிட்ஸ்க்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். ஸோ குழந்தைங்களோட லேர்னிங் கேப்பபிலிட்டி இதனால் வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். அவங்களோட அந்த அந்த இந்த ரோபாட் கூட இன்ட்ராக்ட் பண்ண முடியும். இந்த அந்த கிட்ஸ் வந்து அந்த ரோபாட் கூட வந்து பேசும்போது அவங்களோட டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதனாலே குழந்தைங்க நல்லா படிக்கிறதுக்கு உண்டான சான்சஸும் நிறையா இருக்குது. அண்ட் then பார்த்தீங்கன்னா அந்த ரோபாட்டை ரிசப்ஷனிஸ்ட் ரோபாட்டாக நம்ம யூஸ் பண்ணலாம். அண்ட் then இதே மாதிரி வேரியஸ் அப்ளிகேஷன்ஸாக நம்மளால் யூஸ் பண்ண முடியும். இந்த சோ இந்த ரோபாட் வந்து ஒரு ஓப்பன் சோர்ஸ் ரோபாட். இதோட இதோட ஸ்பெஷல் நாங்கள் வந்து என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இதில் இருக்க ஹார்ட்வேரை கம்ப்ளீட்டாக நம்ம காலேஜ்லேயே நாங்கள் ஃபேக்கல்ட்டி அண்ட் then students நாங்கள் வந்து கம்ப்ளீட்டாக வந்து பில்ட் பண்ணியிருக்கோம். ஸோ மற்ற இடத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த போர்டு எல்லாமே வந்து ஃபாரின்லேருந்து தான் இம்போர்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. பட் நாங்களே இந்த ஹார்ட்வேர் கம்ப்ளீட்டாக வந்து டியர் டவுன் பண்ணி நாங்கள் வந்து ஒர்க் பண்ணி இப்போ அந்த fully three D printed humanoid ரோபாட்டை நாங்கள் வந்து பில்ட் பண்ணி முடிச்சிருக்கோம் சக்ஸஸ்ஃபுல்லாக. Thank you.